இப்ப ஆளக்கூடிய ஆட்சி நீடிச்சா இந்தியாவே இருக்காது. இந்தியாவில் உள்ள அனைத்தும் பாழ்பட்டு விடும். ஊழி ஊழி காலமாக India இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். ஆகவே யாரு ஆட்சி இருக்கக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான நோக்கம். அந்த அடிப்படையிலே மதச்சார்பற்ற இந்த கூட்டணி அதற்காக பாடுபட வேண்டும் என்று சொன்னால் அந்த அடிப்படையில நாங்கள் எல்லாம் அவரோடு சேர்ந்துதான் இப்ப இருக்கோம்.
ராமநாதபுரத்தில் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தென்மண்டல அளவில் நடைபெற்ற பயிலரங்க நிகழ்ச்சியின் போது பேசிய அக்கட்சித் தலைவர் காதர் மொய்தீன், தி. மு. க. கூட்டணி சார்பில் நவாஸ்கனி மீண்டும் போட்டியிடுவார் என தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பில் ஒரு நாள் முழுவதும் தென்மண்டல அளவிலான பயிலரங்கம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ராமநாதபுரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி தலைமை வகித்தார். இதில் உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்ஷா முத்துராமலிங்கம், பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, தேனி ஆகிய பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பா. ஜ. அல்லாத ஆட்சியை கண்டிப்பாக உருவாக்கியே தீருவோம் என சூளுரைத்தார்.
இப்ப ஆளக்கூடிய ஆட்சி நீடிச்சா இந்தியாவே இருக்காது. இந்தியாவில் உள்ள அனைத்தும் பாழ்பட்டு விடும். ஊழி ஊழி காலமாக India இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். ஆகவே யாரு ஆட்சி இருக்கக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான நோக்கம். அந்த அடிப்படையிலே மதச்சார்பற்ற இந்த கூட்டணி அதற்காக பாடுபட வேண்டும் என்று சொன்னால் அந்த அடிப்படையில நாங்கள் எல்லாம் அவரோடு சேர்ந்துதான் இப்ப இருக்கோம். India கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். India கூட்டணியில எத்தனை பேர் இருக்கிறாங்க, இருந்தாங்க, இருக்க போறாங்க என்பதை இப்போ சொல்ல முடியாது. அந்த India கூட்டணி பேசப்பட்டது மூணு விஷயங்கள் பேசினாங்க. அதுல இப்போ உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடையில உடன்பாடு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த India கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எம்பி ஆகக்கூடிய அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு ஆட்சியை, பிரதமரை உருவாக்கக்கூடிய நிலைமையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த கூட்டணி என்பதை விட இது சில நேரங்களில் கம்யூனிஸ்ட் கட்சி அதில் இருக்கு, காங்கிரஸ் வித்தியாசமா இருக்கு. அது மாதிரி இந்த மாதிரி நிலைமை tamilnadu ட்டில் நம்ம எந்த பிரச்சனையும் கிடையாது. கேரளாவை நாங்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து ஆளுகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எதிரான கூட்டணியில் தான் இருக்கோம். அப்ப சண்டை போட்டிருக்க முடியாது. அதனால இந்த India கூட்டணி சார்பாக எத்தனை எம்பிகள் வருகிறார்களோ அப்படி நிச்சயமாக ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு அந்த எம்பிகள் வருவார்கள். அந்த ஆட்சி அமைக்கக்கூடிய எம்பிகள் ஒன்று சேர்ந்து அப்பொழுது தகுதியானவரை தேர்ந்தெடுத்து பிரதமராக்குவோம் என்றுதான் இந்த முடிவு செய்யப்பட்டது, பேசப்பட்டது. அதனால இடையில யார் இருக்கிறா, யாரு போ போறாங்க அப்படிங்கிற கொஸ்டின் இல்லை. இதுல கூட்டணி இருக்கா இல்லையாங்கிற கொஸ்டின் கிடையாது. India கூட்டணி இருக்கு. India கூட்டணி இந்த வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக வின் பண்ணும், வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெற்று இந்திய அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை, இந்திய அரசியல் சாசனப்படி நடக்கக்கூடிய ஒரு ஆட்சியை இந்தியாவில உருவாக்குவாங்க என்ற நம்பிக்கையில் தான் நான் தொடர்ந்து பாடுபட்டிருக்கிற. தளபதி எடுத்த முடிவு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்கள் அத்தனை பேரும் தளபதி பேச்சை கேட்டு நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். ஒரு எலெக்ஷன் வந்துச்சுன்னா யாரும் நிற்கலாம். ஆனா யாரு நின்னாலும், பிரதமர் நின்னாலும், ராகுல் காந்தி நின்னாலும், எவர் நின்னாலும் ராமநாதபுரத்தில் முஸ்லீம் லீகு நிற்கு நிற்பதற்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நம்புறோம்.